அஸ்ஸலாமு அலைக்கும். Kitchen by Masha. எல்லோரும் சுகமாக இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்ல சுகம். திருக்க மீன் வைத்து சூப்பரான மணக்க மணக்க குழம்பு ரெசிபி ஒன்று பார்ப்போம். இதற்கு 500 கிராம் திருக்க மீன் எடுத்து தோலுரித்து கழுவி எடுத்திருக்கிறேன். நிறைய சத்து நிறைந்த திருக்க மீனை நான் சொல்கிற மெத்தடில் குழந்தைகளுக்கு செய்து கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கடாயில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 2 தக்காளி, 3 பல் பூண்டு அண்ட் சீரகம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி ஆறிய பிறகு அதை மிக்சியில் சேர்த்து நல்லா பைன் பேஸ்டில் அரைத்து வைத்துக்கோங்க. இதை அரைச்சிட்டு வந்துட்டோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு கடாயில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் வெந்தயம் அண்ட் 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்து கிளறி விடுங்க. நல்லா கிளறிய பிறகு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் தனித்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 5 கொறுக்கா சேர்த்து கிளறி விடுங்க. பிறகு அரைத்து வைத்த குழம்பு மசாலாவை இதனுடன் சேர்த்துக்கொள்வோம். வீட்டில் அரைத்த மீன் குழம்பு மசாலாவை இதில் 2 ஸ்பூன் நிறைய எடுத்து கலந்துள்ளேன். இது ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வரும். நான் நிறைய எடுத்ததால் 2 ஸ்பூன் அளவுக்கு காட்டியிருக்கிறேன். இதனுடன் 2 கப் தண்ணீர் சேர்த்துக்கொள்ளுங்க. அதற்கு நான் மிக்சி கழுவிய தண்ணீர் ஒரு கப்பும் ஒரு கப் தண்ணீரும் சேர்த்திருக்கிறேன். ஒரு கிளறு கிளறி விட்டு திருக்க மீனை மெது மெதுவாக சேர்த்து கொண்டு மூடி போட்டு மூடிக்கொள்ளுங்க. குழம்பு கொதி வந்த பிறகு 3/4 கப் நல்ல திக்கான தேங்காய்பாலை இதனுடன் சேர்த்திருக்கிறேன். தேங்காய்பால் ஊற்றியவுடன் மூடி போட வேண்டாம். நன்றாக கொதி வந்த பிறகே மூடி போட்டு மூடிக்கொள்ளுங்க. இப்போ நம்மளோட சூப்பரான குழம்பு ரெடி ஆயிட்டு. ரொம்பவும் திக்கான சுவையான அண்ட் சத்தான திருக்கை மீன் குழம்பை நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கொமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.